Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். உங்களுக்கும் உடனடியாக நமது நோட்டிபிகேஷன்கள் வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி at I A M I M
Thulam at I M Thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி பன்னெண்டு ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு மீனம் ராசியுடைய rasi palangal சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது மீனம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, ரெண்டு விதமான சிறந்த ஒரு தத்துவங்களை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையும் உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை பெற்று நீங்கள் ஜெயிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாயும் எட்டாம் இடத்தில் சுக்கிரனும் காணப்படுகிறார்கள். ஏழாம் இடத்துல ராகு, புதன், குரு, சூரியன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் கொடுத்த தொகை, கடனாக கொடுத்திருந்த தொகையில் எல்லாமே பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நீங்கள் நினைத்தபடி உங்களது பழைய கடன்களை இன்றைய தினம் வசூல் செய்து கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க எதுவுமே கத்துக்க முடியாது, உங்களுக்கு வயசாயிடுச்சுன்னு சில பேர் வந்து உங்க மேல சில குற்றச்சாட்டுகளை கூறலாம். ஆனா அது பொய்ன்னு நிரூபித்து இன்னைக்கு நிறைய விஷயங்களை நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆக்டிவான ஒரு புத்தி கூர்மையான ஒரு சக்திசாலியாக இன்றைய தினம் காணப்படக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு. அதை பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினம் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே அகலக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு காதலின் அற்புதம் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நல்ல ஒரு நறுமணமான மலரை போல வாசம் வீசக்கூடிய ஒரு அருமையான காதல் உணர்வுகளை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் நீங்கள் வேலைகளை அப்ரோச் பண்ணக்கூடிய முறையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. வித்தியாசமான முறையில் இன்னைக்கு அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னாலும் அதனாலும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. உங்களுடைய வேலையின் தரத்தை உயர்த்தி கொள்ள நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப வலுவாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது எண்ணம் என்ன, உங்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே இன்னைக்கு நடந்துக்குவாங்க. அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக அமையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு தரமான வேலைகள் காரணமாக அலுவலக பணியில் உங்களுக்கு செல்வாக்கு உயருங்க. இன்றைய தினம் பொழுதுபோக்குகளில் நீங்க ரொம்ப பிஸியாகவே இருப்பீங்க. அதனால முக்கியமான சில வேலைகளை வந்து நீங்க செய்ய மறந்துடலாம். ஸோ முக்கியமான வேலைகள் எதுங்கிறத ஒரு லிஸ்ட்டை போட்டு அதை முதல்ல முடிச்சிடறதுக்கு நீங்க பிளான் பண்ணுங்க. அதுக்கப்புறமா பொழுதுபோக்கில் ஈடுபட்டு கொள்ளலாம். இன்றைய தினம் காலை நேரத்திலேயே உங்களுக்கு இனிமையான நல்ல ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அந்த கிஃப்ட் மூலமாக நாள் முழுவதும் குதூகலமாக உங்களுக்கு மனநிலை இன்றைய தினம் காணப்படும். இன்றைய தினம் உங்களுக்கு வருமானம் திருப்திகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கிறது. சமுதாய பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சொந்த ஊருக்கு போகணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் வந்து உங்க மனசுல வந்து இன்னைக்கு அடிக்கடி வந்து போகலாம். வாகனங்கள் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் உருவாகுங்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். சுயதொழில் செய்யணும் அப்படின்ட்டு இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா செயல்படுவீங்க. மனசுல புதிய விதமான லட்சியங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. மனக்குழப்பங்கள் இதுவரைக்கும் இருந்திருந்தால் அது எல்லாமே நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அந்த எதிரிகள் தொல்லை நீங்கும். வியாபார விரோதம் மறையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் சாதகமாக உங்களுக்கு கிடைக்கிறதுனால அது மூலமாக ஆனந்தம் பெறுவீங்க. கவர்மெண்ட் வழியில நல்ல அனுகூலமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. சந்தோஷம் மற்றும் அருமையான ஒரு இன்பம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் சிகப்பு நிறம் ரெட் கலரை யூஸ் பண்ணலாங்க. லக்கிஸ் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு ரெட் கலர் அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலுடைய முழு பெனிஃபிட்ஸை நீங்கள் பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் சமுதாய பணியில் இருக்கிறவங்களுக்கு சிறந்த முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. உங்களுடைய பணிகள் எல்லாத்துலேயுமே இன்னைக்கு தரம் உயரும். எனவே சிறப்பான நல்ல முன்னேற்றங்கள் உறுதியாக கிடைக்குங்க. மனசுல புதிய புதிய லட்சியங்களை உருவாக்கி கொள்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஃபியூச்சர் வந்து நல்ல ஒரு எதிர்கால லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு யோகத்தை உங்களுக்கு தர்றதுக்கு அடித்தளமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைத்தர வாய்ப்புகள் காத்திருக்கு. புதுவிதமான லட்சியங்கள் பிறக்கும் நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சிந்தனை வளம் பெருகுங்க. மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கி ஒரு மனத்தெளிவு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சுய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க. ஏதாவது வாகன பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு புதிதாக கிடைக்கலாம். இன்றைய தினம் உங்க சொந்த ஊருக்கு போகணுங்கிற மாதிரியான எண்ணங்கள் இன்னைக்கு அடிக்கடி வந்து போகும். சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நிறைய வாய்ப்புகள் பயணங்கள் மூலமாக கிடைக்கும் ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.